சில கார்னர்ஸில் போயிட்டு அந்த கொழுப்பு படிவங்கள் படிஞ்சு படிஞ்சு அந்த கொழுப்பே உங்களுக்கு புழுத்தி அதை வெடிக்க ஆரம்பிச்சிடும்.
ம்
வெடிக்க ஆரம்பிச்ச உடனே அது பிரெயினில் ஸ்ப்ரெட் ஆகும். அதே போல் ஆக்சிடென்ட் ஆன கேஸும் சரி, சஃபகேஷன் வருது, ஆக்சிஜன் டெஃபிஷியன்சியாக இருக்க கேஸும் சரி, சடனாக பிளட்டு லாஸ் ஆகுது.
லாஸ் ஆகும்.
இது எல்லாமே ட்ராமா கேசஸ். சரியான ட்ரீட்மெண்ட் ஒன்று புரிஞ்சுக்கிட்டால் ரொம்ப நல்லது.
ம்
ஒருத்தருக்கு திடீர்னு பேரலைஸ்ட் ஆகுது தெரியும், அதாவது வலிக்க ஆரம்பிச்சு நம்மளாம் தூங்கும்போது நம்ம நீங்கள் மாற்றி படுத்தாலே இந்த சி டூவோ சி சிக்ஸோ லாக் ஆனாலே இழுத்துக்குமா கை.
எப்படி தெரியும்?
கோல்டு பேக்கை வந்து அது ஃப்ரோசன் பண்ணும், வலி தெரியாமல் இருக்கிறதுக்காக தான்.
ம்
இப்போ வந்து இங்கே ஃப்ரோசன் ஆயிடுச்சுல, நமக்கு ஏதாவது ஒரு இடத்துல ஃப்ரோசன் ஆகிருக்கு. உடனே இந்த இந்த டி டூவும் சர்வைக்கலுக்கும் சூடு ஒத்தடம், சுடுதண்ணி ஓட்டு நல்லா ஒத்தடத்தை கொடுத்தீங்கன்னா பிளாக் ஆகிருக்குது, ஓடுமா ஓடாது? இப்போ மூளைக்கு சில சென்சனரி ஆர்கன் மூலிமா இதை ரிலாக்ஸ் பண்ணு, ரிலீஸ் பண்ணுன்னு நம்ம பிரெயின் சொல்லும்.
ம்
இப்போ அதுதான் மெயினாக இந்த இடத்துல நம்ம கழுத்து இருக்குல்ல, இந்த கழுத்தில் பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் நோ ஜங்ஷன்ஸ்ன்னு சொல்லுவோம், நாடிகள் இருக்கு.
ம் ம்
யாரெல்லாம் இந்த மருந்து ட்ரக்ஸுன்னு போதை எடுத்து இந்த பிபியை கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு தான் கஷ்டம்.
ம்
மூளை கொடுக்குற கமாண்டை இந்த சைடோ இல்லை அந்த சைடோ இல்லை உள்ளே போகிற ஆர்கனுக்கோ அது போகலை.
சரி.
சிலர் சொல்லுவாங்க, பரண்டியை சாப்பிட்டா வளர்ந்துடும், அந்த கஷாயம் குடித்தா வளர்ந்துடும், முருங்கைக்கீரை சாப்பிட்டா வளர்ந்துடும், எல்லாம் வளரணும். இங்கே நம்ம சாப்பிட்றது அங்கே எத்தனை விதமாக போகும்?
ம்
பர்சன்டேஜஸ் நம்மளோட எண்ணங்களே சாப்பிட்டா மலம் போகணுன்னு தான்.
பல்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம யார் கூட இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ், நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச டாக்டர் தான், Dr.Leo Antony சார் கூட இருக்கும், நேச்சுரோபதி கன்சல்டன்ட் டாக்டர். இன்னைக்கு ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக் பத்தி நம்ம சார்கிட்ட கேட்க போறோம். என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா stroke. இந்த stroke வரவிடாம இருக்கிறதுக்கு நேச்சுரோபதியில என்ன வழி இருக்கு அப்படிங்கிறத கேட்போம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். வணக்கம் டாக்டர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், ரொம்ப நல்லா இருக்கேன்.
சூப்பர், உங்க பார்த்தாலே தெரியுது.
ம்
ஓகே, இந்த stroke அப்படிங்கிற விஷயத்தை பார்த்து நிறைய பேர் பயப்படுறாங்க.
ம்
stroke வராம தடுக்கிறது எப்படி, வந்ததுக்கு அப்புறம் எப்படி நேச்சுரோபதியில குணப்படுத்துறது, அதை பத்தி சொல்லுங்க.
ஓகே, stroke ஸ்ட்ரோக்னா எல்லாருக்குமே தெரியும், அடைப்புன்ட்டு.
ம்
ஆக்சுவலாக மூளைக்கு போல சில நாளங்களில் அடைப்பு இருக்குது, அதாவது கொழுப்பு படிவங்கள் படிஞ்சு அந்த இடத்துல அந்த பக்கத்துக்கு போகிற ஒரு ஒரு மூளைக்கும் அந்த ஆர்கனுக்கும் போகிற நாளங்களில் உங்களுக்கு பிளாக் ஆகிடுது.
ம் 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 ம். ஓ.
ஓகே, அந்த பிளாக் ஆகி அந்த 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 ஆக்ஷனை அரெஸ்ட் பண்ணிடுது.
ம். ம்.
ஓகே, இதனால் ஒரு வகையான stroke வருது.
ம்.
இன்னொன்று, சில நு சில கார்னர்ஸில் போயிட்டு அந்த கொழுப்பு படிவங்கள் படிஞ்சு படிஞ்சு அந்த கொழுப்பே உங்களுக்கு புழுத்தி அதை வெடிக்க ஆரம்பிச்சிடும்.
ம்.
வெடிக்க ஆரம்பித்த உடனே அது பிரெயினில் ஸ்ப்ரெட் ஆகும். இது ஒரு வகையான stroke. இதான் ஸ்ப்ரெட் ஆகிறது தான் ரொம்ப கஷ்டம். நிறைய ஆர்கன்ஸை நமக்கு அஃபெக்ட் பண்ணிவிடும். ஒரு சைடு மொத்தமாக பேரலைஸ்ட் ஆகிடும். இப்போ பிளாக்காக இருக்கிறத அவங்களுக்கு அவசர கால அலோபதியில் பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி அண்ட் ட்ராமா கேர் அலோபதியை போல் யாராலையும் பண்ண முடியாது.
ம்.
அதே போல் ஆக்சிடென்ட் ஆன கேஸும் சரி, சஃபகேஷன் வருது, ஆக்சிஜன் டெஃபிஷியன்சியாக இருக்க கேஸும் சரி, சடனாக பிளட்டு லாஸ் ஆகுது.
லாஸ் ஆகும்.
இது எல்லாமே ட்ராமா கேசஸ். நம்ம சென்னையில் இருக்கிற பெரிய ஆஸ்பத்திரியே நம்பர் ஒன் அவங்க தான். என்ன தான் கூட்டு போங்க, எப்பேற்பட்ட கஷ்டமாக கூட்டு போங்க, ஏஞ்சி ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸில் உட்கார வச்சிருவாங்க. அது எமர்ஜென்சி, அதுவும் பெரிய ஹாஸ்பிட்டல்.
எமர்ஜென்சி மெடிசன்ஸ்,
அவங்கள போல் சர்வீஸ் பண்ணுற ஆள் கிடையாது. எமர்ஜென்சி வேறு, அப்புறமா ஓபி வேறு. நம்ம allopathy is only for emergency case.
emergencies,
எப்பேற்பட்ட உயிரும் கொண்டு போங்க, தட்டி எழுப்பிடுவாங்க, எல்லாத்தையும் கொடுத்து.
சிபிஆர் கிபிஆர் எது எது பண்ணி வந்து எடுத்துறாங்க.
ஏன்னா எமர்ஜென்சி டாக்டர்ஸே வேற லெவல், புரியுதுங்களா?
அது அதுக்கு கிடைக்கிறது தான் ரொம்ப கஷ்டமாமே சார் எம்எஸ்லலாம், ஐ மீன் எம்டிலலாம்
ஆமாம், கண்டிப்பாக கிடைக்க மாட்டாங்க. நான் அவங்க டெடிக்கேஷனே வேற.
எனி டைம் ஃபுல் ப்ரெஷரில் இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்,
ஆமாம், அவங்க ப்ரெஷரே வேற. மற்ற இதெல்லாம் ஐபிஓ அதெல்லாம் அப்பாற்பட்டது. Allopathy is only for not only for, அதாவது அவங்கள போல அடுத்த தெய்வங்கள் கூட சொல்லலாம்.
emergency அப்படின்றீங்க.
ஓகே, சரிங்களா?
ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இந்த stroke அப்படிங்கிறது வரும்போது ரொம்ப பயந்து விழுந்து ம்
ஆமாம், ஸ்ட்ரோக்குன்னு வரும்போது இன்னொன்று நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ நம்மளால் அவங்க கிட்ட போயிட்டு ஒரு இன்ஜெக்ஷன் ஒரு ஃபோர் ஹவர்ஸில் போட முடியல.
ம்
சரியான ட்ரீட்மெண்ட் ஒன்று புரிஞ்சுக்கிட்டா ரொம்ப நல்லது.
ம்
ஒருத்தருக்கு திடீர்னு பேரலைஸ்ட் ஆகுது தெரியும், அதாவது வலிக்க ஆரம்பிச்சு நம்மளாம் தூங்கும்போது நம்ம நீங்கள் மாற்றி படுத்தாலே இந்த சி டூ சி சிக்ஸோ லாக் ஆனாலே இழுத்துக்குமா கை.
எப்படி தெரியும்? ஓ.
நீங்கள் அதே போல் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கீங்க, பைக் ஓட்டிகிட்டு இருக்கும்போது இப்படி இழுக்கும் நரம்பு, இந்த ரேடியல் நரம்பு போய் இங்கே இழுக்கும்.
ம்.
இந்த சி டூ சி சிக்ஸில் குளிர்ச்சி ஆச்சுன்னா, அதே போல் நிறையா குளிர்ச்சி த தலைக்கெல்லாம் குளிக்கிறவங்களுக்கும் நிறையா வரும். இதெல்லாம் உடம்பு சூடாக இருக்கணும். நம்ம லோயர் அப்டமன் தான் ஹாட்.
ஃபிட்ஸ் வரவங்களுக்கு அது வருமா வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக ஆப்வியஸ்லி எல்லாம் சித்தப்பா புள்ள, அந்த புள்ள, மோர புள்ள.
ம். ம். ம்.
ஏன்னா ரத்தம் விட்டு விட்டு போகுது.
ஓகே. ம்.
ஓகே, ரத்தம் விட்டு போட்டு பிரெயினுக்கு போகிற கமாண்ட் ஸ்லோ ஸ்லோ டவுன் ஆகுது.
ம். ம். ம்.
இது என்ன ஒன்று, ஒரு ஒரு சைடே பேரலைஸ்ட் ஆகிறது, எக்ஸ்ட்ரீமாக போகுது.
பேரலைஸ்ட் ஆகுது, எக்ஸ்ட்ரீமாக போய்.
ஏன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மூணு ட்ரில்லியனுக்கு மேலே நரம்பு ஓட்டங்கள் இருக்குது.
ம்.
அந்த நரம்பு ஓட்டம் ஆக்சிஜனை எடுத்துட்டு ரத்த நாளங்கள் ஆக்சிஜனை எடுத்து நியூரான்ஸ் டிரான்ஸ்மிஷன் பண்ணும்.
ம். ம்.
இது உங்களுக்கு பிளாக் ஆகுது, கம்யூனிகேட் ஆகாது.
அப்போ கம்யூனிகேட் ஆகாது.
ஏன்னா சில சில ரத்த நாளங்கள்லாம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நூல் நூலோட சின்னதாக இருக்கும்.
ம். ம்.
நம்ம சும்மா அனாட்டாமி மூலியமாக இது டெமோ பீஸ்லாம் பார்த்துருக்கோம்.
இப்போ இந்த கை விரலை நம்ம ந நவுத்துனாலும் வந்து ஸோ இதுக்கு இந்த கம்யூனிகேஷன் தேவைப்படுது.
கண்டிப்பாக அது வந்து முன்னாடியே பண்ணிடும்.
ம். ம்.
இப்போ நான் பேசுகிறேன்ல, இது கட அந்த எவ்வளோ ஃபாஸ்ட்டு. சில சொல்லுவாங்க சூரியன்லேருந்து இங்கே வந்து ரீச் ஆகிற டைம், அதோட ஃபாஸ்ட்டு நம்ம ப்ராசஸர். நீங்கள் எவ்வளோ பெரிய ஒர்க் ஸ்டேஷன் எடுத்து பாருங்க, அதோட ஃபாஸ்ட்டு இது. நம்ம பேசுகிறோம், கம்யூனிகேட் பண்ணுறோம்ல. இப்போ இந்த இது ஸ்லோ டவுன் ஆகும்ல. இப்போ இதுக்கு எமர்ஜென்சி என்ன பண்ணலாம் வீட்டில்? ஓகே, எமர்ஜென்சி ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், ஈஸியாக பண்ணலாம்.
பண்ண முடியுமா? சரி சொல்லுங்க சார். ஓகே.
நம்ம ஆளுங்களாம் என்னதான் ஆச்சுனாலும் நீங்களே பாருங்களேன், நீங்களே சில நாள் உங்களுக்கு படுத்துட்டு இப்படி திரும்பும்போது இங்கே இழுக்கும்.
ம்.
இழுக்கும்போது என்ன பண்ணுவீங்க? உடனே பிடிச்சி விடுவீங்க.
ம்.
பிடிக்கும்போது கையில் இந்த சூடு போகும். ஓகே, சப்போஸ் ஒரு அஃபெக்ட் ஃபேஷியல் பால்சி இல்லைன்னா ஏதோ அஃபெக்ட் ஆகுதுன்னா சூடு ஒத்தடம் தான் கொடுக்கணும்.
ம்.
சிலர் என்ன சொல்லுவாங்க, சில மருத்துவத்தில் அது நம்ம ஃபிசியோ ஸ்போர்ட்ஸ் இன்ஜுரிலாம் பண்ணும்போது அவங்க வந்து கோல்டு பேக் கொடுப்பாங்க. கோல்டு பேக்கை வந்து அது ஃப்ரோசன் பண்ணும், வலி தெரியாமல் இருக்கிறதுக்காக தான்.
ம்.
இப்போ வந்து இங்கே ஃப்ரோசன் ஆயிடுச்சுல, நமக்கு ஏதாவது ஒரு இடத்துல ஃப்ரோசன் ஆகிருக்கு. உடனே இந்த இந்த டி டூவும் சர்வைக்கலுக்கும் சூடு ஒத்தடம், சுடுதண்ணி ஓட்டு நல்லா ஒத்தடத்தை கொடுத்தீங்கன்னா பிளாக் ஆகிருக்குது, ஓடுமா ஓடாதா?
ம்.
ஆ, டேப்பிங் ஓடுமா ஓடாதா? இதுதான் இம்மீடியட் ட்ரீட்மெண்ட் பண்ணிவிட்டு அப்புறமா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகணும். இந்த இந்த இது அறியாமையில் இருக்காங்க. ஃபஸ்ட்டு ஹாட் பேக் தான். ஹாட் பேக்கில் சரியானவங்க நிறைய பேர் இருக்காங்க.
இமீடியட்டாக நம்ம சுடுதண்ணியில் வந்து கொடுக்கணும், இல்லை டேப்பிங் போகணும்.
ஒத்தடம் டேப்பிங் பண்ணணும்,
இந்த நைட்டு தூங்கும்போது ஒரு சில டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கமாக சாஞ்சி படுத்து நமக்கே தெரியாம வந்து அந்த கை எந்திக்க முடியாம கிடக்கும்.
தெரியுதுல்ல? ஆ, கண்டிப்பாக
அப்போ நம்ம டேப் பண்ணி தான் வந்து அதை எழுப்புவோம் நிறைய டைம்ல.
எல்லாமே பண்ணுவோம். இதெல்லாம் இயற்கையாக நம்ம மூளையை பண்ண வைக்கும்.
ம்.
நம்ம வைத்தியம் கற்றுக்கிட்டுலாம் வந்து பண்ணுறது இல்லை.
ம்.
இப்போ நீங்கள் உட்காந்துட்டு இருக்கீங்க, காரில் இப்படி ஏதோ பொசிஷனில் ஓட்டிட்டு போகிறீங்க, இப்போ எனக்கு எந்திரிச்ச உடனே என்ன பண்ணுவீங்க?
ம்.
கை இப்படி ரிலாக்ஸ் பண்ணி இது பண்ணுவீங்க. இது யாரோ சொல்லி கொடுத்தாங்களா? இப்போ மூளைக்கு சில சென்சனரி ஆர்கன் மூலிமா இதை ரிலாக்ஸ் பண்ணு, ரிலீஸ் பண்ணுன்னு நம்ம பிரெயின் சொல்லும்.
ம்.
இப்போ அதுதான் மெயினாக இந்த இடத்துல நம்ம கழுத்து இருக்குல்ல, இந்த கழுத்தில் பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் நோ ஜங்ஷன்ஸ்ன்னு சொல்லுவோம், நாடிகள் இருக்குது.
ம். ம்.
நம்ம மா எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகள் நம்ம உடம்புல இருக்குது. அதில் எட்டாயிரம் நாடிகள் இங்கே இருக்குது, ஏழாயிரம் நாடிகள் இங்கே இருக்குது. அப்போனா மோர் தென் டென் பர்சன்ட் நாடிகள், அதை நோ ஜங்ஷன்ஸ்ன்னு சொல்லுவோம். அந்த அந்த நோ ஜங்ஷன்ஸுக்கும் பத்து விதமான வாயுக்கள் இருக்குது. ஓகே, அந்த பத்து விதமான வாயுவில் ஒம்பது விதமான வாயுக்கள் நாம் உயிரோடு இருக்கும்போது இருக்குது. தனஜயன்னு ஒன்று நம்ம இறந்ததுக்கு அப்புறமா நம்ம வெடிக்க வைக்கிது. ஒவ்வொரு அணுக்கள்லேருந்து டென் டைப்ஸ் ஆஃப் கேஸஸ் இருக்குது. இந்த கேஸு தான் உங்களுக்கு வாதம். கேஸு தான் வாதம். கேஸ்ட்ரிக் ஃபஸ்ட்டு இங்கே ஃபார்மேஷன் ஆனாலே வாதம் வந்துடும், ஸ்டார்டடு. அப்போது மூலக்கரு நம்ம அங்கேருந்தான் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ இந்த வாதம் அஃபெக்ட் ஆச்சு இவங்களுக்கு, திடீர்னு வந்துச்சு. திடீர்னு நம்மலாம் எனக்கே பார்த்தீங்கன்னா கூட ஒரு சைடு வாங்கி தான் இருக்குது. இதெல்லாம் ஃபால்ஸ் ஸ்ட்ரோக்குன்னு சொல்லுவோம், ஹிடன் ஸ்ட்ரோக்குன்னு சொல்லுவோம். எல்லாருக்குமே நிறைய பேர் இப்போ நம்ம குளிர்ச்சியில் நிறைய எண்ணெய் தேய்ச்சி நம்ம குளிர்ச்சி சின்ன வயசுலேருந்து நீச்சல்லாம் அடிச்சு அடிச்சு ஆ பண்ணாத பாடலாம் பண்ணிட்டு அது வந்து தான் செய்யும். அது உடனே என்ன பண்ணோம், இமீடியட்டாக எடுத்து ரெண்டு நாள் இப்படி நல்லா கழுத்தை நம்மளே பண்ணிப்போம்.
ம்.
நம்மளால் முடியறனால பண்ணணும். இப்போ முடி அவங்களுக்கு வந்து ஒன் சைட் பேரலைஸ் ஆகிட்டோன்னே அதிகமாகிட்ட உடனே என்ன பண்ணுறீங்க, இம்மீடியட்டாக இது கொடுத்துட்டு அலோபதிக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க.
அதிகமாயிருச்சு. ம். ம்.
அவங்க இதெல்லாம் பண்ணுவாங்க, ஃபார்மாலிட்டிஸ் பண்ணுவாங்க.
ம்.
அதில் நிறைய பேர் குணமானவங்க நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க.
ம். ம்.
அப்போ அவங்க சொல்கிற இதெல்லாம் ஃபாலோ பண்ணி இப்போ அதுவும் பண்ண முடியலை.
ம். ம்.
வெளியே வந்தால் என்ன பண்ணணும்? மக்கள் செய்கிற தவறு, நாக்கை கெட்ட மாட்டுறாங்க. எனக்கு ஆட்டு வால் சாப்பிட்டா நல்லது, ஆட்டு போட்டி சாப்பிட்டா நல்லது, மாட்டு வால் சாப்பிட்டா நல்லது, நரம்புலாம் புடைச்சிட்டோம். அது எப்படியும் புடைங்க. நீ ஒரு you are not a normal human, உனக்கு அது பாதிப்பு இருக்குது. அப்போனா உன்னோட இம்யூன் சிஸ்டத்தில் ஆக்சிஜன் டெஃபிஷியன்சி, ஆக்சிஜன் அந்த ஆக்சிஜனை தானே உடம்புல ஏற்றணும்.
ம்.
ஓகே, உனக்கு ஆக்சிஜன் டெஃபிஷியன்சினால பிளட்டே பிளாக் ஆகும்போது உன் ஜீரண மண்டலம் எப்படி இருக்கும்? ஜீரண மண்டலத்தில் நெருப்பே எரியாது. நெருப்பு எரிஞ்சால் தானே உனக்கு நீ கல்லை தின்னாலும் கரையும். அப்போது இவங்க என்ன பண்ணுறாங்க, ராங் கான்செப்டாக சாப்பிட்றாங்க. அந்த நாக்குக்கு அடிமையானனால் செகண்டு மாற்றம். ஏன்னா இங்கே பல கோடி நரம்போட்டங்கள் இருக்குது, அதில் ஒரு லட்சம் சில லட்சங்கள் தான் உனக்கு பிளாக் ஆகிருக்கு. நீ லைஃப்பை சரியாக வாழனா இன்னும் சில லட்சங்கள் பிளாக் ஆகுமா ஆகாதா?
ம்.
இப்போ நேச்சுரோபதியில் ஃபஸ்ட்டு ப்ரிவென்ஷன் தான் பண்ணுவோம்.
ம்.
என்ன பண்ணுவோம், இந்த பிளாக் ஆகிருக்குல்ல அது ஸ்ப்ரெட் ஆகக்கூடாதுன்னு தான் ட்ரீட்மெண்ட் இருக்கும். சரிங்களா? அது ஸ்ப்ரெட் ஆகாமல் அதை நம்ம ஃபாலோ பண்ண அதுக்கு லைஃப் ஸ்டைல் பேட்டர்னை மாற்ற சொல்லுவோம். என்டையர் டயட் பேட்டர்ன் மாறும். அவங்க நாக்கை ஃபஸ்ட்டு கெட்டினா ஈஸியாக ரெக்கவர் ஆகிடுவாங்க. கால்லாம் ஈஸியாக வந்துடும் சிலருக்கு. அவங்க ஏஜும் ஒரு காரணமாக இருக்குது. இப்போ ஒரு அறுபது வயசு அறுபத்தஞ்சி வயசுக்காரங்களுக்கு ரெக்கவர் ஆகிறது கஷ்டமாக?
ம்.
கஷ்டம் இல்லை.
ஓ.
நல்லா புரிஞ்சுக்கோங்க. யாரெல்லாம் இந்த மருந்து ட்ரக்ஸுன்னு போதை எடுத்து இந்த பிபியை கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு தான் கஷ்டம்.
ம். ம்.
புரியுதுங்களா? அது நாற்பது வயசாக இருந்தாலும் கஷ்டம்தான்.
ம்.
ஒரு அஞ்சு வருஷத்துக்கு மேலே பதினஞ்சு வருஷமாக மருந்து மாத்திரை எடுக்கிறவங்களுக்கு கஷ்டம்தான். இப்போ இப்போ வர கேஸ் எல்லாம் ஐம்பது அறுபதுக்கு அப்புறமா தான் stroke வருது.
ம்.
அவங்களுக்கு அவங்க பத்து வருஷத்துக்கு மேலே கன்சியூம் பண்ணியிருந்தாலே கஷ்டம்.
ம்.
ஏன்னா அவங்களால முடியாது. ஏன்னா இப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, stroke எதனால் வந்துச்சுன்னு நான் சொன்னேன், ஆக்சிஜன் சப்ளை இல்லாதனால ரத்தத்தில் ஆக்சிஜன் சப்ளை இல்லை.
ஆக்சிஜன் சப்ளை ம்.
அப்போது ஓடும்போது நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, நிறைய ஆள் பிபின்னு ஒரு உன்னதமான ஒரு மாத்திரையை ஒரு கண்டுபிடிச்சார் ஒருத்தர், அலோபதி டாக்டர் கண்டுபிடிச்சார்.
ம். ம்.
அவர் செகண்ட் கார்டுன்னு சொன்னார். அவர் ஏன் அதை கண்டுபிடிச்சாரு? ஒரு ஆக்சிடெண்ட் ஆகும்போது எல்லாருக்குமே பிளட் லாஸ் ஆகுது.
ம்.
அப்போ அவன் அந்த உயிரை காப்பாற்ற முடியல.
ம்.
பிளட்டு கொடுக்க சொந்தக்காரங்க எல்லாருமே இருந்தால் கூட இப்போ அந்த நேரத்தில் ஆங்கில மருத்துவத்தை கூட்டிகிட்டு வரத்துக்குள்ளே பாதி பாதி தான் த்ரீ டவுன் ஆகிடுது.
ம்.
இப்போ அந்த நேரத்தில் அவருக்கு திருப்பி நாங்கள் பிளட்டு கொடுத்தாலும் அது பம்ப் பண்ணி வெளியே அனுப்பிட்டு தான் இருக்கும் உடம்பு.
ம்.
ஏன்னா உடம்பாகப்பட்டது எங்கேருந்து லாஸ் ஆகுதோ அந்த இடத்துக்கு ரத்தத்தை அனுப்ப தான் செய்யும்.
ம்.
இதை காரணம் காட்டி தான் அவர் அந்த பிபி மருந்து உடனே பிபி டேப்லெட்ஸ் ஆர் எதாவது கொடுத்து அந்த ஃப்ளோவை ஸ்லோ பண்ணுவாங்க, அந்த ப்ரெஷரை ஸ்லோ பண்ணுவாங்க. இந்த ஒரு உன்னத காரணத்துக்காக தான் அதை கண்டுபிடிச்சாங்க அலோபதி.
பட் நிறைய பேஷண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு இந்த பிபி வந்து ரொம்ப ஷூட் அவுட் ஆகிடுது, அப்போ நம்ம பிபி டேப்லெட் எடுத்து எடுக்காமல் ஒரு சில பேர் நாங்கள் இருந்திருக்காங்க, தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்களாம் இருந்திருக்காங்க, அவங்களுக்கு ஸ்ட்ரோக்கில் போய் முடியுது அப்படின்னு சொல்கிறாங்க, அந்த பிபி ஷூட் அவுட் ஆகும்போது.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஸோ அப்போ அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம அவங்க எடுத்துக்க வேண்டிய கட்டாயம்.
நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ இவங்களுக்கு பிபி ஷூட் அப் ஆகுதுன்னா அவங்க வாழ்ந்த வாழ்வியல் முறையை தானே மாற்றணும்.
ம்.
அதை விட்டுட்டு மாத்திரை போடலாமா? நல்லா புரிஞ்சுக்கோங்க.
அது கஷ்டன்றதுனால இது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது அப்படின்னு வச்சுக்க வேண்டியது.
மா ஈஸின்னு பார்க்கக்கூடாது.
ம்.
இப்போ இது வந்து ஒரு ட்ரக்கு.
ம்.
இந்த ட்ரக் என்ன பண்ணுன்னு புரிஞ்சுக்கணும் நீங்கள்.
ம்.
இது பிபி ஷூட் ஆகுதுன்னா உங்கள் கொழுப்புகள் படிஞ்சிருக்குல்ல சில இடத்துல, ஆ அந்த கொழுப்புகளை ப்ரெஷர் வச்சா தானே அடிக்க முடியும்.
ம். ஓகே.
கொழுப்பு தானம்மா அது. ஆக்சிஜனோட ப்ரெஷர் போகும்போது அது அடி வாங்குமா ஆகாதா?
ம்.
இப்போ அதுக்கான உடம்பு பலப்படணும்ல உங்களுக்கு.
ம்.
நீங்கள் என்ன பண்ணுவீங்க? தண்ணி அடிப்பீங்க, காஃபியும் குடிப்பீங்க, டீயும் குடிப்பீங்க, மருந்தும் சாப்பிட்டுப்பீங்க, கறிச்சோறும் சாப்பிட்டுப்பீங்க. நீங்கள் ப பண்ணுற பல வினைகள் இதுதான் உங்களுக்கு stroke வர காரணமாக இருக்குது. நீங்கள் இந்த பிபி மாதிரி ஒரு நாள் போடாமல் இருந்தனாலாம் stroke வரலை. இப்போ உங்களுக்கு பிபி ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்குது.
ம். ம்.
நீங்கள் normal life style, naturopathy life style வாழும்போது ஆட்டோமேட்டிக்காக பிபி கம்மியாகுமா ஆகாதா?
ம். டாக்டரும் குறைப்பாங்க ஒரு சில பேர், ஒரு நா ஒரு சில டாக்டர்ஸ்லாம் குறைச்சிட குறைச்சிடுவாங்க
நிறைய பேர் குறைப்பாங்கம்மா. நிறைய பேர்லாம் இதெல்லாம் விட்டுட்டு ரெண்டு நாள் விரதம் வந்துட்டுவாங்க. நிறைய டாக்டருமா, அதாவது ஸ்டான்லியில் அறுபதில் படித்த டாக்டர்ஸ் எல்லாம் இதுதான் ஃபாலோ பண்ணுறாங்க. புரியுதுங்களா? ஆ நிறைய பேர் உண்மையாக பெரிய நான் நம்மளாம் சி நாங்களாம் சின்ன வயசாக இருக்கும்போது போனால் கூட, ஏ உனக்கு ஒன்றும் இல்லை போடா, ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுமா, அவ்வளோதான். பில்ஸ்லாம் எழுத மாட்டாங்க. They are doctors. இப்போ கூட இருக்காங்க நிறைய பேர். ஏன்?
தேவைப்படும் பொழுது.
ஆமாம், அவங்க ஃபஸ்ட் டயக்னோஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அம்மா திட்டிருந்தா கூட போய் சொல்லி ஜுரம் வரும், வாந்தி வரும், பேதி வரும். ஸ்கூ டீச்சரில் ஹோம் ஒர்க் பண்ணிட்டு போகலாம். அது இப்போ அதுக்கு என்ன பண்ணுறோம்? ஐயோ அப்படியா, சைக்கோசோமாட்டிக் ட்ரக்ஸ் எழுதி கொடு, டோப்பமைனில் மிஸ்மேட்ச் ஆகுது, உனக்கு அது சரியில்லை, உனக்கு ஹார்மோனல் டெஃபிஷியன்சி, சட்டு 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 சட்டுன்ட்டு.
புரியுதுங்களா? அப்போ நீங்கள் எடுக்கிற அந்த ட்ரக்ஸுனால அது பிளாக் ஆகுது.
ம்.
அப்போனா லைஃப் ஸ்டைலை தானே மாற்றணும்.
அது மெயினான மாத்துறது இல்லை அப்படின்றீங்க.
அது மெயின் அது மெயினான மாற்றுறதுனால கிடையாது.
ம். ம் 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 ம்.
இதுதான் பேசிக்.
ம்.
சரிங்களா?
ஓகே.
ஓகே. அடுத்தது இப்போ இந்த எமர்ஜென்சிக்கு இந்த ஹாட் பேக் கொடுத்துட்டு அப்புறமா அவங்களுக்கு மெயின் பிளாக்கே இங்கே பார்த்தீங்கன்னா மூளையிலேருந்து நம்ம இப்போ சொல்லப்போனால் இந்த சர்வைக்கல், இப்போ இந்த சர்வைக்கல் சி டூ சி ஃபைவ்னு வாங்க, இங்கே தான் மூளை.
ம். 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 ம்.
மூளையிலேருந்து போகிற நரம்புகள் சின்னதாக இருக்கும்.
ம்.
இந்த ஸ்பைனல் கார்டு இங்கே ஸ்டார்ட் ஆகும்.
ம்.
இதுலேருந்து மூளை கொடுக்குற கமாண்டை இந்த சைடோ இல்லை அந்த சைடோ இல்லை உள்ளே போகிற ஆர்கனுக்கோ அது போகலை.
சரி.
இதுதானே காரணம். அப்போ இங்கே தானே பிரச்சனை சர்வைக்கல்.
ம்.
இப்போ இருக்கிறவங்களுக்கு ஜாஸ்தியாக வர காரணம் ஒன்று, ஆமாம், கைபோசஸ், அவங்க உட்கார விதம், ஒரு கீபோர்டு யூஸ் பண்ணுற விதம், லேப்டாப்பை லேப்பில் மட்டும்தான் யூஸ் பண்ணணும்.
ஸ்பான்லைட்டிஸ்.
இவங்க லேப்டாப்பே டெஸ்க்டாப்பாக யூஸ் பண்ணி அந்த லேப்டாப்பை கீபோர்ட்ஸை இவங்க ஆப்ரேட் பண்ணுற மொ முறைனால இவங்க என்ன ஆகுது, இப்படி உட்காந்துடுறாங்க.
ம்.
இப்படி யார் உட்காருவா? குரங்கு தான் பேன் பார்க்க உட்காரும். புரியுதுங்களா? இந்த செப்பு பின்னாடி வரணும், இந்த செப்பு ஒட்டி இருக்கும் உங்களுக்கு. அப்போ இந்த இடத்துல இந்த கிளாவிக்கெல்லாம் ஸ்ட்ரைட்டாக இருக்காது. இந்த இடத்துல இந்த சி டூ, இந்த C five, C six, C seven, மற்ற இந்த தொராசிக்கில் பார்த்தீங்கன்னா இந்த இடம் அவங்களுக்கு ஹம்பாக இருக்கும். இப்படி இருக்க வேண்டியது இது இது நம்ம சர்வைக்கல்னு வச்சுக்கோங்க. இது அவங்களுக்கு ஹம்ப் ஆகி போய் ஃபார்வர்டட் ஆகிருக்கும், கூணு விழுந்திருக்கும்.
கூன் விழுந்திருக்கும். ம்.
இந்த கைபோசிஸ் அதாவது இங்கே அவங்களுக்கு சர்வைக்கல் ஸ்பாண்டிலோசிஸ் வந்திருக்கும்.
சரி. ஆ.
அடுத்தது இங்கே லம்பார் ஸ்பாண்டிலோசிஸ். இதனால் இதெல்லாமே நாங்கள் தெரபட்டிக்கல் ட்ரீட்மெண்ட் மூலிமா எங்கள் நேச்சுரோபதியில் பண்ணோம். இது பண்ணாலே அவங்களுக்கு சரியாயிடும்ல.
அந்த கனெக்ஷன் திருப்பி வரும்.
ஆமாம். இப்போ இந்த கனெக்ஷன்ஸை செட் பண்ணுறதுக்கு பலவிதமான நேச்சுரோபதியில் பலவிதமான ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது.
ம்.
எக்ஸ்ட்ரீம் கண்டிஷனாக வர்மமும் பண்ணுவோம், ராஜவர்மமும் பண்ணுவோம், கைரவும் பண்ணுவோம், டானும் பண்ணுவோம், மேனிப்புலேஷன், சப்லக்ஷன், அதாவது ஒட்டிட்டு இருக்கிறத பிரிப்போம், பிரிச்சுட்டு இருக்கிறத சேர்க்க பார்ப்போம். இந்த நடுவில் அந்த ஜவ்வு இருக்குல்ல, ஆ இந்த இன்டர்வெர்டிபிள் டிஸ்க் இருக்குல்ல, இது வளரணும்ல. சிலர் சொல்லுவாங்க பரண்டியை சாப்பிட்டா வளர்ந்துடும், அந்த கஷாயம் குடித்தா வளர்ந்துடும், முருங்கைக்கீரை சாப்பிட்டா வளர்ந்துடும், எல்லாம் வளரணும். இங்கே நம்ம சாப்பிட்றது அங்கே எத்தனை விதமாக போகும்?
ம்.
பர்சன்டேஜஸ் நம்மளோட எண்ணங்களே சாப்பிட்டா மலம் போகணுன்னு தான்.
ம்.
புரியுதுங்களா? அப்போனா நம்ம சாப்பிட்றது எனர்ஜிக்கு பேசிக்காக எல்லாருக்குமே தெரியும். இப்போது இந்த இடத்துல அவங்களுக்கு ஸ்டிஃப்னஸாக இருக்கும். இந்த இடம் ஃபுல்லாக ஸ்டிஃப்னஸ், நவுத்த கூட முடியாமல் இப்படி இழுத்துட்டு இருப்பேன். இது எல்லாத்தையும் லூஸ் பண்ணணும். லூஸ் பண்ணணும்ல. இப்போ லூஸ் பண்ணால் எப்படி? இப்போ கையை வச்சு ஃபிசியோலாம் பண்ணுவீங்க. இந்த இடத்துல ஜவ்வே இல்லையே, ரத்தம் ஓடாதனால பல பல ஆண்டுகளாக அவங்களுக்கு ஜவ்வு போகாதனால தானே இன்னைக்கு வலிச்சிருக்கு.
ம்.
நீங்கள் நினச்சிருப்பீங்க இன்றைக்கி தான் திடீர்னு stroke வந்திருக்குன்ட்டு. அப்படிலாம் இல்லை. இந்த இடத்துல இருக்கிற ஃபேட் இருக்கும், அந்த ஃபேட் வந்து நமக்கு லிகமெண்ட்ஸாக இருக்கும், ஜவ்வுகளாக இருக்கும், ஆயில்ஸாக இருக்கும், ஃப்ளூயிட்ஸாக இருக்கும். இது எல்லாமே பல நாட்களாக அவங்களுக்கு வத்திட்டு போயிருக்கும். அது வத்து தாங்க முடியாத பட்சத்தில் தான் அவங்களுக்கு இந்த பிரச்சனை வந்து. இதில் முன்னாடியே அவங்களுக்கு அறிகுறி வந்திருக்கும்.
ம்.
அந்த அறிகுறி வந்ததுக்கு அப்புறமாவும் அவங்க வாழ்வியல் முறைகளை மாற்றிருக்க மாட்டாங்க. இதுதான் மெயின் காரணம். இதெல்லாம் அவங்களுக்கு அறிய வச்சு புரிய வச்சு உணவு பழக்கத்தையும் மாற்றி அவங்களுக்கு இந்த stimulation, manipulation, subluxation, spinal cord ஸ்டிமுலேஷனும் சரி, ஸ்பைனல் நர்வ் ஸ்டிமுலேஷனும் சரி, இதெல்லாம் நீக்கிட்டு அவங்க வரும்போது அவங்களுக்கு எவ்வளோ பெரிய பாதிப்பாக இருந்தாலும் இது மூலிமா ஈஸியாக ரிலீஸ் ஆக சான்சஸ் இருக்குது.
இப்போ நீங்கள் கொடுத்த இந்த எக்ஸ்பிளனேஷன் அப்படிங்கிறது ஒரு stroke வர்றதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது ரொம்ப கிளியராக புரிஞ்சுது. அதே மாதிரி அதை நீங்கள் எப்படி வந்து அந்த இடத்த சரி பண்ணி ரத்த ஓட்டத்தை வந்து சீர்படுத்துறீங்கன்றதும் வந்து புரிஞ்சுது. ஒரு சில பேரால் அந்த கையை வந்து தூக்க முடியாமல் இருப்பாங்க. கையை தூக்குனா வந்து வலிக்கும்.
ஆமாம்
அதுவுமே வந்து இது இதுக்கான ஒரு ரீசன் தானா?
ஆமாம், இதுதான் நமக்கு மூளையிலேருந்து போகிற நரம்புகள் எல்லாமே நம்ம நெக் மூலியமாக தான் போகுது, சர்வைக்கல் மூலியமாக போயிட்டு இங்கே இருந்தால் பல பிரிவுகளாக ஸ்பைனல் நர்வ்ஸ் பிரியும்.
ம்.
இப்போ இங்கேயே அது பிளாக்குனப்போ இங்கே வந்து தண்ணி போகாதில்ல, இதுதான் காரணம்.
ம். ம். ஆமாம்.
அப்போ சிலருக்கு இந்த ரெண்டு விரல் மட்டும் நவரல சார் சொல்லுவாங்க, இது மட்டும் எனக்கு சரி பண்ணால் போதும், புரியுதுங்களா?
ம்.
அப்போது பாடி இங்கே என்டையராக லூஸ் பண்ண வரும்போது தான் க்ளீனாக பண்ணும். இது ஃபுல்லாக தெரப்பட்டிக், அந்த அரிய வச்சு புரிய வச்சு பண்ணுவோம். இன்னொன்று, ஃபஸ்ட்டு நேச்சுரோபதியில் ஃபேமிலி பீப்புள்ஸ் எல்லாத்தையும் கூப்பிட்டு கவுன்சிலிங் கொடுப்போம். ஏன்னா இப்போ ஒருத்தர் stroke வருதுன்னா அவருக்கு பல நாளாக பல நாட்களாக இரவில் வந்திருக்கும். அதெல்லாம் வீட்டில் சொல்லாமல் உழைச்ச மக்கள் நிறைய பேர், புரியுதுங்களா? ஏன்னா நம்ம குடும்பத்துக்காக நம்ம உழைக்கணுன்ட்டு நிறைய பேர் உழைச்சிருப்பாங்க. உழைச்சி நல்லது பசங்களை படிக்க வச்சுருப்பாங்க, சொந்த பந்தங்களுக்கு எல்லாமே செஞ்சுருப்பாங்க. இப்படி அவங்க அந்த சூழ்நிலையில் நிறைய பேர் வரும்போது அவங்களுக்கு சில லட்சங்கள் வச்சு பார்ப்பாங்க. அந்த அங்கே போய் பார்த்தேன், அங்கே அஞ்சு வருஷம் பார்த்தேன், இங்கே போய் இப்போ தங்கி பார்த்தேன், கேரளாவில் போய் அதை பார்த்தேன், ஆயுர்வேதில் பார்த்தேன், இந்தியாவிலே பெரிய நியூரோ சர்ஜனை போய் பார்த்தேன், பல லட்சங்கள் செலவு பண்ண மக்கள். அது மட்டும் இல்லை, அவங்க வீட்டில் அந்த பாதிக்கப்பட்ட நபரை ஒரு தரம் தாழ்த்தி பேசுகிற மக்களும் உண்டு. ஏன்னா இவர் இவ்வளோ பண்ணிட்டோன்னு, அதுவே அவ மனநிலைக்கு காரணம். ஏன்னா இது நிலைமைக்கு வந்தது அவங்க ஃபேமிலியும் ஒரு காரணம், புரியுதுங்களா? அவர் படுத்த விதம், மாத்திரை சாப்பிட்ட விதம்லாம் அப்பாற்பட்டது. அவங்க ஃபேமிலியிலே பாதி பேருக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதமான பாதிக்கப்பட்டவர்கள் அவங்க ஃபேமிலி மூலியமாக தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதனால் ஒவ்வொரு ஃபேமிலி என்ன நினைக்கும், பாதிக்கப்பட்டவர் நமக்கு செஞ்சிருக்காரு, புரியுதுங்களா? அவங்க அந்த பாசத்தோட நேசத்தோட அவங்க அவரை கொண்டு போனால்
ம் ம்
ரெக்கவரின்றது ரொம்ப ஈஸிமா. அவர் சரியாயிட்டா திருப்பி உங்களுக்காக தானமா சம்பாதிக்க போகிறாரு. இது நிறைய பேர் பார்த்துறது இல்லை. நிறைய பேர் அவங்க இதுவே வேற போல இருக்குது. அவருக்கு வந்த உடனே டைவர்ஸ் வாங்கிட்டு போயிடுறாங்க. குழந்தை இருந்தாலும் சரிதான்.
அந்த கம்பேஷனேட் அப்படிங்கிறது வந்து சுத்தமாக இல்லை, எம்பத்தி இல்லாத காரணத்தினால இது ரெண்டாவது ஒரு ப்ரெஷராக இருக்குது இந்த தா இந்த பிரச்சனையை தாண்டி.
இல்லை இல்லை கண்டிப்பாக தாண்டி.
ஓகே சரி, நீங்கள் சொன்ன இந்த விஷயம் மூலிமா நிச்சயமாக ஆடியன்ஸ்க்கு வந்து புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். stroke வர்றதுனால எவ்வளோ பாதிப்புகள் ஏற்படுது, அது வந்ததுக்கப்புறம் எப்படி அது சரி செய்யலாம் அப்படிங்கிறத சார் ரொம்ப நேச்சுரோபதியில் எப்படி பண்ணலாங்கிறத விளக்கமாக கொடுத்தாரு. நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி டாக்டர். அடுத்த ஒரு எபிசோடில் சந்திக்கலாம்.
நன்றி.
Thank you.